ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, கிராம தேவதா, குல தேவதா பரிபூரண ஆசியுடன் உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள். இந்த முறை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் என்றாலே மிக சிறப்பான ஒரு வாரம், ஒரு சிறப்பு. ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை இந்த ஒரு மாத காலம் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, மேஷம் பரியந்தம் மீனம் ராசி வரையில் எப்படி இருக்குது. மேஷத்தில் கிரகங்கள் இல்லை, ரிஷபத்தில் சந்திரன் பார்க்கக்கூடிய நேரத்தில், அதே போல் அடுத்ததாக மிதுனத்தில் சுக்கிரன், குரு, அடுத்ததாக கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கேது, அதே போல் கன்னியில் செவ்வாய், ராகு சனி கும்பத்தில் இருக்கார். மற்றதில் கிரகங்கள் கிடையாது, சனி வக்கரகதியில் இருக்குது. இப்போ இந்த சூரியன் ஆடி மாதத்தில் இருக்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பம். அடுத்ததாக சூரியன் சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான். ஸோ அந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இப்போ இதை வச்சு இந்த ஜாதகம் எப்படி இருக்கும், ஜாதக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்க்கையில் ஓயாத அலையோட்டம், மன நிம்மதி காணாமல் தத்தளிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு திருப்பு முனையாக மாற்றுமா? கடந்த மாதங்களில் நம்பிக்கை குலைந்தவர்களுக்கு, அதாவது பணியில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, காதல், குடும்பம், திருமணம் விரக்தி கண்டவர்களுக்கு இப்போது புதிய வெளிச்சத்தை காண நேரம் வந்துவிட்டதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அடுத்ததாக ஆவணி மாதம் வெறும் கேலண்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அல்ல, கடவுள் உங்களுக்கு எழுதும் புதிய அத்தியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அடுத்ததாக வேலை, குடும்பம், காதல், திருமணம், வியாபாரம், சொத்து, வழக்குகள் அனைத்திலும் என்ன நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, கடவுள் அருள், கர்மத்தின் தாக்கம், கிரகங்களின் விளைவு அனைத்தையும் நுணுக்கமாக கூறும் இந்த மாத ராசி பலன் உங்கள் ராசி, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள் நிறைந்தது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் என்னென்னலாம் நமக்கு சொல்ல போகிறது, இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, வெளிநாட்டில் வாழ இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, எப்படியெல்லாம் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கும், நமக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி பலன்லேயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு, எந்த தெய்வ வழிபாடு ஆவணி மாதத்தில் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் 12 ராசி பலன்களை பார்ப்போம். மீனராசி நேயர்களை, மீனராசி அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி இருக்குது, ரேவதி நட்சத்திரம் மீனராசி இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மகாலட்சுமி, ஒரு நல்ல யோகம் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் கிடைக்க போகிறது. அதிர்ஷ்டம் வந்து உங்களை என்ன ஒரு அதிர்ஷ்டத்துடைய ஒரு நல்ல விஷயங்கள், எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள், நான் இவ்வளோ நாள் இதை எதிர்பார்த்தேன், இது எனக்கு கிடைக்கல, இப்போ கிடைச்சதே எனக்கு அது ஒரு மிக சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். வேலை பகுதியில் நல்ல பதவி, உயர் வாய்ப்பு, வியாபாரத்தில் லாபம் எல்லாமே நல்லாயிருக்கும். குடும்பத்தில் புதிய வரவு, புதிய வரவு என்றால் நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், பெண் குழந்தை பாக்கியம், பெண் குழந்தை பிறக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதத்தில் சில விஷயங்கள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆவணி மாதத்தில் மீனராசிக்காரர்கள் சுப செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சுபகாரியத்திற்காக, சுப விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டிய மாதம். உடல் சோர்வு, செலவுகள் அதிகரிக்கும். வேலையில் பணி சுமைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதிகமாக இருக்கும். பொறுமை தேவை. காதலில் மன உறுதி அவசியம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேரம் கிடைக்கும்போது புதன்கிழமையில் கூட விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கனவுகள் நினைவாகும் ஒரு மாதமாக இருக்கும். நல்ல ஒரு ஒப்பந்தங்கள், நிறைய நல்ல விஷயங்கள், குடும்பத்தில் நல்ல செய்தி, சொத்து வாங்க வாய்ப்பு, ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வாங்க போகிறீங்க, ஒரு கோல்டு வாங்க போகிறீங்க, ஒரு வெள்ளி வாங்க போகிறீங்க, ஏதாவது குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வாங்குறது எல்லாமே இருக்கும். சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். சவால்கள் சேலஞ்சிங்காக இருக்கும். பெரிய வெற்றிகள் தரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அதே போல் சில நேரங்களில் சில முடிவுகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். சரி, சில விஷயத்தில் நம்ம இப்படி தான் இருந்துக்கணும். வழக்குகள் சாதகமாக இருக்கும். விவாகரத்தாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கோவிலுக்கு சந்தனம் வாங்கி கொடுங்க. டைம் கிடச்சதுன்னா கோவிலுக்கு போனீங்கன்னா மனசில் ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணி சந்தனமும் பன்னீரும் வாங்கி கொடுங்க. நிறைய சிறப்பாக இருக்கும். உங்கள் முயற்சி உங்களை உயரத்துக்கு கொண்டு செல்லும். உங்களுடைய முயற்சி உங்களுடைய நல்ல உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் வெளிநாட்டு தொடர்பு, வாகன லாபம். சில பேருக்கு புதிய வண்டி வாங்குறதுக்கு, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் காத்திருந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களை வந்து சேரப்போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அதிர்ஷ்டம் உங்களை பிரியாத மாதம்னு கூட சொல்லலாம். அதிர்ஷ்டம் உங்களை விட்டு பிரியாது. அந்த அளவுக்கு இனிமேல் நல்லா இருக்கும். வேலை, வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே இனிமேல் நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க. சில விஷயத்துலலாம் என்னென்ன சில சில மன சஞ்சலங்கள் வந்து மறையும். டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு சில நேரத்தில் தனியாக ஓடும். செலவுகள் அதிகரிக்கும். சில நேரத்தில் வந்து சில சில பிரச்சனைகள் நமக்கு எப்படா நமக்கு சில விஷயங்கள் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கெல்லாம் இருக்க தான் இருக்கும். என்றைக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு, இப்போ மீனராசின்னு சொன்னால் ஜலராசி. சில பேர் வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்படுவாங்க, சில பேர் உள்நாட்டில் இருந்து கஷ்டப்படுவாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். வழக்கறிஞர்களுக்கெல்லாம் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஐடி நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட ஒரு சில விஷயங்களோட நிறையா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேருக்கு வேணும்னே அவப்பெயர் உண்டு பண்ணணுன்னே சில பேர் ஒருத்தன் இருப்பான். சகுனி மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு போகிறவன்லாம் இருப்பான். ஸோ கவனமாக தான் இருக்கணும் சில விஷயத்தில். அதாவது உழைப்பின் சில இதெல்லாம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்புடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். பழைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள்லாம் காண்றுவீங்க. உறவுகளிலெல்லாம் ஒரு சில விஷயங்கள் சமரசமாக சில விஷயங்கள்லாம் போயிடும். புரிதல் அதிகரிக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி இருக்கும். நிலம் வாங்கும் முயற்சி, சில விஷயத்தில் வந்து சக்ஸஸ்ஃபுல், எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். ஆனால் நீங்கள் ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் பார்த்து கொண்டு போகணும். சில பேருக்கு வந்து வீடு சம்பந்தமான நான் ஒரு பட்டா எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பட்டா சிட்டா இடங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒரு இடம் வச்சுருக்கேன், அந்த இடத்த நான் சேல் பண்ணணும்னு நினச்சிருக்கேன்னா அதெல்லாம் நல்லபடியாக முடியும். சில வழக்குகள் தாமதமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஆராய்ச்சி துறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்து என்ன தெரியுமா, அறிவு பலன் தரும். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதிக யோசனை தவிர்க்கவும். நீண்ட நேரம் அப்படியே உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறது, மைண்டை எங்கேயோ கொண்டு போகிறது, அதெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்க. நடக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய கர்மா புதன்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்போ டைம் கிடைக்கிறதோ போயிட்டு வாங்க. அதே போல் நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய கோவிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா பூஷணிக்கு அவங்க கையினால் தானம் கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ பிரார்த்தனை வைங்க, குலதெய்வம் போயிட்டு வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் கொடுக்கும். புதிய முதலீட்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கும். பழைய வழக்குகள் ஏதாவது இருந்தால் கூட சமரசமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் எல்லாமே இருக்கும். செலவு கட்டுப்பாடு தேவை. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்கிறாங்கல்ல, செலவு கட்டுப்பாடு தேவை. எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்போதுமே மீனராசியில் பிறந்தவர்களுக்கு திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் அதிர்ஷ்ட கிழமைகளாக அமையும். நல்லா சிறப்பாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம எப்படி இருக்கணும், கவனமாக இருக்கணும், என்ன செய்யணும், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை நன்னா இருக்குங்கிற அளவுக்கு சில விஷயங்களை யோசித்து செய்யணும், அவ்வளவுதான். இதெல்லாம் நீங்கள் சிறப்பான முறையில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ஆவணி மாதமானது உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்கும். சனி வக்கரகதியில் தான் இருக்குது. சனி வக்கரகதியில் தான் இருக்குது. மற்ற மற்ற விஷயங்கள்லாம் ஒரு அம்மாவுக்கு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு, அம்மாவுக்கு சில சில விஷயம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆவணி மாதத்தை கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். சுபம்.